வணக்கம். நீதிமன்றத்தில் சில விஷயங்களை நிரூபிக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. எதைப்படி அப்படின்னா பாரதிய சாட்சி அதிநயம் பிரிவு ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு இதை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. அதாவது பிரிவு ஐம்பத்தி ஒன்று படி வந்து நீதிமன்றம் நீதிமுறையில் கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய விஷயங்களை வந்து நிரூபிக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதம் அப்படிங்கிறத நிரூபிக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, பிரிவு ஐம்பத்தி ரெண்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எந்தெந்த விஷயங்களை நீதிமன்றம் நீதிமுறையில் கவனத்தில் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பத்து விஷயங்களை சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா இந்தியாவுக்கும் இந்தியாவினுடைய மற்ற நாடுகளுக்கும் இருக்கக்கூடிய உடன்படிக்கைகள், பூசல்கள், அப்புறம் வந்து முத்திரைகள், இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்கிறாங்க. இதெல்லாம் நீதிமுறையில் வந்து நீதிமன்றமே கவனத்தில் எடுத்துக்கணும், இதெல்லாம் நிரூபிக்கணும்னு சொல்லி சொல்ல வேண்டியதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததான் பிரிவு ஐம்பத்தி மூணு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒத்தேற்புரையை நிரூபிக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அதாவது நான் தான் பண்ணேன் அப்படின்னு ஒருத்தர் ஏற்றுக்கிறாரு அப்படின்னா அதை நீங்கள் ஏன் நிரூபிக்கணும், அதை நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறாங்க. ஆனால் சில சமயங்களில் ஒத்தேற்புரை அல்லாமல் வேறு விதமாக அதை நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் விரும்பினாங்க அப்படின்னா அதை பண்ணணும் அப்படிங்கிறதையும் வந்து இந்த பிரிவில் சொல்லியிருக்காங்க.